அனைவருக்கும் வணக்கம். 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சுகுமார் ஐயா வழங்கும் இலை மற்றும் விதை சிகிச்சை வகுப்பு நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் இலைனா என்ன, என்னென்ன இலை மருத்துவத்துக்காக பயன்படுத்தலாம், என்னென்ன விதைகள் மருத்துவத்துக்காக பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான ஒரு நாள் வகுப்புங்க. இந்த வகுப்பில் இப்போ சாதாரண தலைவலி இருக்குது, சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, வாந்தி இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன நோய்களை எப்படி செலவே இல்லாமல், இப்போ சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து ஒட்டி வச்சிட்டோம்னா சளி சரியாக போயிடும். இது பாருங்க, உள்ளுக்குள்ளே எந்த ஒரு மருந்தும் எடுக்கல, ஒரு இலையை எடுத்து இங்கே ஒட்ட வைக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சக்தியை உடம்பு உறிஞ்சு உடம்பை பலப்படுத்துது, நல்லாக்கிறது. இதுக்கு பாருங்க, ஏதாவது செலவு இருக்குதான்னு பாருங்க, ஒரு செலவு இல்லை. இந்த மாதிரி தாங்க ஒரு ரூபா செலவு இல்லாமல் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தழைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய விதைகளையும் பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய நோய்களை எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிறதாங்க இந்த விதை மற்றும் இலை சிகிச்சை. ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் பவர்ஃபுல்லானது, உடம்புக்கு பக்க விளைவை ஏற்படுத்தாது. இப்போ அதே மாதிரி விதை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாட்டு மருந்து கடைக்கு ஒரு நோய்க்காக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு பொடி கொடுக்குறாங்க. அந்த பொடி எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மரத்தோட இலையிலிருந்தோ அல்லது விதைகள் இருந்தோ வந்திருக்கும். இப்போ ஒரு உதாரணமாக பாருங்களேன், நீங்கள் சக்கரை நோயின்னு போகிறீங்க, ஒரு சித்த மருத்துவ கடையில் போய் அல்லது ஒரு நாட்டு மருத்துவ கடையில் கேட்டிங்கன்னா நவல் பழ கொட்டையை தருவாங்க, அதை அரைச்சி வச்சுருப்பாங்க, அது தருவாங்க. அதே மாதிரி ஒரு சளி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தூதுவளை இலை பொடி அல்லது துளசி இலையோட பொடி, இந்த மாதிரி பல பொடிகளை தருவாங்க. அப்போ பாருங்கள், இலைகளும் விதைகளும் தான் மருந்தாக கொடுக்குறாங்க. அதை முழு சக்தியோட இப்போ பாருங்கள், ஒரு வீரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இலைக்கும் ஒரு விதைக்கும் பவுடர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாயிரும். ஏன்னா அது விதையாக இருக்க வரைக்கும் ஒரு செடியை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய திறனோடு இருக்கும். எப்போ பவுடர் பண்ணுறோமோ அது இழந்துடும் இல்லையா? அந்த மாதிரி முழு ஆற்றலோடு இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விதையும் இலையும் தான். அப்போ அந்த இலையை அப்படியே பயன்படுத்தும் போது அது விரைவாக அந்த நோயிலேருந்து குணப்படுத்துதுங்க. இப்போ நீங்கள் ஒரு சளிக்காக ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா 1000 ரூபா போச்சு. ஆனால் இதை நீங்கள் ஒரு முறை கற்றுக்க போகிறீங்க, எப்போ உங்களுக்கு ஒரு சளி வருது, இல்லை ஒரு தலைவலி வருது, ஒரு காய்ச்சல் வருது, அல்லது ஒரு வாந்தி வருதுன்னா, சரி எந்த இலையை எப்படி பயன்படுத்தணும், ஓகே செஞ்சால் வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் நீங்கள் ஓட்டிட்டு எடுத்துடலாம், அன்றைக்கி சரியாயிரும். இப்போ ஒரு தீவிரமான சளி இருக்குது, ஒரு 2 முறை 3 முறை ஓட்டிட்டிங்கன்னா சரியாக போயிடும். லேசாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு முறை ஓட்டினீங்கனாலே போதும். வர இருமல் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கனாலும் சரியாகாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் அந்த இலையை ஓட்டி வச்சிங்கன்னா உடனே சரியாயிரும். இப்போ பாருங்கள், செலவே இல்லாமல் உடனடியாக நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த விதை மற்றும் இலைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கட்டணம் 1000 ரூபாய். இதில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களோட வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.